இன்று இது சட்டமன்றத்தில் பேசுவதற்கு வாய்ப்புகளை கேட்டு வெளியிலே சென்று சில கருத்துக்களை எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். சில கருத்துக்களை அவர்கள் முன்வைக்கின்ற பொழுது கடந்த காலங்களில் அவர்கள் ஆட்சியில் நடந்ததை மறந்துவிட்டு ஏதோ இப்பொழுது நடப்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்காக பத்திரிகைகளை சென்று வெளியிலே சென்று பேட்டி கொடுத்தா அது முழுவா லைவ்ல போகும், மக்கள்லாம் பார்ப்பாங்க, இங்கே பேசினா முழுசா கொண்டு சேர்க்க முடியாது என்ற முயற்சியை அவர்கள் முன்னெடுத்திருக்கின்றால் நிச்சயமாக இந்த முயற்சி அவர்களுக்கு தோல்வியை தரும். அவர்கள் எடுத்திருக்கிற ஒரு முயற்சி என்பது ஒருபோதும் மக்கள் அவருடைய முயற்சிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்பு தளபதி அவருடைய இலக்கு தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக எந்த விதமான போதைப் பொருள் நடமாட்டமும் இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் மாண்பு முதலமைச்சருடைய இலக்கு. அதே போல மது இல்லாத ஒரு மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும் என்பதுதான் மாண்பு முதலமைச்சருடைய இலக்கு. சில நேரங்கள் பத்திரிகைகளும் தொலைக்காட்சிகளும் சமூக வலைத்தளத்திலும் கூட டாஸ்மாக் நிறுவனத்தில் சில்லறை விற்பனை கடைகளில் கூடுதலாக 10 ரூபாய் விற்பனை செய்யப்படுவது என்பது ஏதோ இந்த 4 ஆண்டுகளில் நடைபெறுவதைப் போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி அதன் மூலமாக அரசுக்கு ஒரு அவப்பெயரை உருவாக்குவதற்கான முழு முயற்சிகளை சமூக வலைத்தளங்கள், பத்திரிகைகள், சில தொலைக்காட்சிகள் இதை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நான் ஒரு சிறிய உதாரணத்தை மட்டும் நேரத்தின் அருமுகிறது இந்த நேரத்திலே முன்வைக்க விரும்புகின்றேன். 2011, 2016, 21 5 ஆண்டுகளில் கடந்த அதிமுக ஆட்சியில் கூடுதலாக 10 ரூபாய் கூடுதலாக வைத்து விற்பனை செய்து 10 ரூபாய்க்கு மேலும் கூடுதலாக வைத்து விற்பனை செய்யப்பட்ட வகையில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது 15,405. இந்த கருத்தை வெளியில போய் எதிர்க்கட்சி தலைவர் பேசியிருக்கார். இது போல கருத்துக்கள் 10 ரூபா கூடுதலாக விற்கிறாங்க, அதனால இப்படிலாம் நடந்திருக்கு, இப்படிலாம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அவதூறான கருத்துக்களை, ஒரு உண்மைக்கு புறமான கருத்துக்களை வெளியில் சென்று பேசுவதை அவர்கள் வாடிக்கையாக வைத்திருக்கின்றார்கள். எதிர்க்கட்சி தலைவர் இந்த செய்தியை பார்த்து கொண்டு அவர்கள் 5 ஆண்டு கால ஆட்சியில் எத்தனை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன, எவ்வளவு அபராதங்கள் வசூலிக்கப்பட்டது என்பதையும் அவர்கள் தெரிந்து கொண்டு அந்த கருத்துக்களை முன்வைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் பேரவை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் அப்ப நடந்ததெல்லாம் பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள், சமூக வலைத்தளங்கள் பேசப்படுவதில்லை. இப்பொழுது ஏதோ அந்த 4 ஆண்டுகளில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதன் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு சில பணியாளர்கள் பணியிட மாற்றம் செய்யப்படுகிறார்கள், சிலவர் பணியை நீக்கம் செய்யப்படுகின்றார்கள். இது போன்ற நடவடிக்கைகளை அரசு தொடர்ந்து எடுத்து வருகின்றன. கடந்த 2016-21 15,405 அது கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களிடமிருந்து 14,83,86,690 ரூபாய் அபராதமாக வசூலிக்கப்பட்டிருக்கின்றன. இது கடந்த கால ஆட்சியில். இப்பொழுது இந்த 4 ஆண்டுகளில் எடுக்கப்பட்ட சீரிய நடவடிக்கையின் காரணமாக ஏறத்தாழ 6,79,86,047 ரூபாய் இந்த கூடுதலாக விற்பனை செய்த பணியாளர்களிடமிருந்து அபராத தொகையாக வசூலிக்கப்பட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு சில பேர் பணியிட மாற்றம், சில பேர் பணியிட நீக்கம் உள்ளிட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சியை சார்ந்திருக்கிறவர்கள், சமூக ஊடகத்தை சார்ந்திருக்கிறவர்கள் இது போன்ற ஒரு தவறான அவதூறான செய்திகளை அரசின் மீது புழுதிவாரி தூட்டுவதைப் போல முன்னெடுப்பதற்கு முயற்சி ஒருபோதும் எடுபடாது. குறிப்பாக தமிழ்நாடு வாணிப கழகத்தை பொறுத்தவரை திறந்த மனதுடன், வெளிப்படைத்தன்மையுடன் எந்த பணிகளாக இருந்தாலும் சரி, பார் டெண்டராக இருந்தாலும் சரி, டிரான்ஸ்போர்ட் டெண்டராக இருந்தாலும் சரி, எந்த பணிகளாக இருந்தாலும் சரி, வெளிப்படைத்தன்மையோடு திறந்த மனதோடு ஆன்லைன் டெண்டர் இப்போ யார் வேணாலும் அதில் கலந்துக்கலாம், யார் வேணாலும் டெண்டர் போடலாம். திறந்த மனதோடு அந்த நிர்வாகம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் மதுவிலக்கு என்ற நிலை வருகின்ற பொழுது தமிழ்நாட்டில் நிச்சயம் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் மாண்பு முதலமைச்சர் தமிழ்நாட்டிலும் அதை நடைமுறைப்படுத்துவார்கள். அது அரசு உறுதியாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் மாண்புமிகு பேரவைத் தலைவர்களாக பேரவைக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, கல்லூரிகள், கோயில்கள் இப்படி பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய கடைகளை உடனடியாக மூட வேண்டும் என்று உத்தரவிட்டு ஏறத்தாழ 103 கடைகள் தமிழ்நாட்டில் மூடப்பட்டிருக்கின்றன. கூடுதலாக 500 கடைகள் மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையில் கூடுதலாக மூடப்பட்டிருக்கின்றன. இப்படி பல்வேறு நிலைகளில் நடவடிக்கை எடுத்து தமிழ்நாட்டில் மது இல்லாத ஒரு மாநிலமாக, தமிழ்நாட்டில் போதைப் பொருள் இல்லாத மாநிலமாக உருவாக்குவதற்கான முயற்சிகளை மாண்பு முதலமைச்சர்கள் எடுத்து தொடர்ந்து அதை கண்காணித்து வருகின்றார்கள். எனவே வெளியிலே பேசுகின்றவர்கள் ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும் மது விற்பனை இருப்பதைப் போல, தமிழ்நாட்டில் இந்த மது விற்பனை மூலமாகத்தான் அரசு நடைபெறுவதைப் போல சில அரசியல் இயக்கங்கள் தேர்தலை மனதிலே வைத்து மக்களிடத்திலே ஒரு அவப்பெயரை உருவாக்குவதற்கு முயற்சி எடுக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக 4 ஆண்டு கால திராவிட மாடல் ஆட்சியில் மாண்பு முதலமைச்சருடைய வளர்ச்சி திட்டங்களை பொறுத்து கொள்ள முடியாமல், மக்கள் மாண்பு முதலமைச்சர்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையை பொறுத்து கொள்ள முடியாமல், இன்னும் ஒரு வருட காலம்தான் தேர்தலுக்கு இருக்கிறது, எப்படியாவது மக்களிடத்தில் ஒரு அவப்பெயரை அரசுக்கு உருவாக்கிட வேண்டும் என்ற முனைப்போடு சில முயற்சிகளை முன்னெடுக்கின்றார்கள். அந்த முயற்சி ஒருபோதும் அவரிடத்தில் எடுபடாது. மக்களும் அவருடைய முயற்சிகளை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். குறிப்பா இங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற கட்சியினுடைய தலைவர்கள் உட்பட இங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் உட்பட நான் ஒரு கருத்தை முன்வைக்க விரும்புகின்றேன். எனக்கு பல்வேறு வகையிலும் ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் தருகின்ற மாண்பு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை பணிவன்போடு சமர்ப்பித்துக் கொண்டு, ஒட்டுமொத்தமாக மாண்பு உறுப்பினர் அனைவரும் இந்த வெட்டு தீர்மானங்களை திரும்ப பெற்று மானிய கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.